பதினஞ்சு ஐம்பது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நம்பர் ஓகே. சுத்தி போகுமே, சுத்தி போகுமேங்கிறாங்க. சூப்பர் சொல்றாங்க, சூப்பர் சொல்றாங்க. இந்த சேனல் வந்து செம்பருத்தி அம்மா சுதாம்மா, அந்த பேர் மேல உள்ள பேர் சொல்லுங்க. தமிழ் அந்த அவங்க நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க, டக்குன்னு படிக்க வரல. ஆமா தம்பி, கொஞ்சம் சுத்தித்தான் போகும் அப்படிங்கிறாங்க. நம்ம சுதா சிஸ்டர் கொஞ்சம் சுத்தி தான் போகும் அப்படிங்கிறாங்க. பாஸ் படம் சூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. Two K Tamil super. Tea coffee குடிச்சிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Bakkiyam creation channel லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓ, தமிழ் பசங்க வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. டூ கே தமிழ் பசங்கள் சூப்பர் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சுதா சிஸ்டர் கூப்பிடுறாங்க. தமிழ் பசங்க வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க. ஹரியானா குட்டி சொல்றாங்க, அக்கா போற வழியில போற வழியில சாப்பிடுறதுக்கு நிப்பாட்டாங்களா? சுதா சிஸ்டர் பஸ் நம்பர் சொன்னீங்க, அந்த பஸ்ல போனா போற வழியில சாப்பாட்டுக்கு நிப்பாட்டுவாங்களான்னு கேக்குறாங்க. நிப்பாட்டுவாங்களா? போற வழியில சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டுவாங்களா? பசி தானே, முதல்ல சாப்பாடு தானே முக்கியம். சாப்பாடெல்லாம் பஸ்லயே தருவாங்கப்பா. நம்ம கீழெல்லாம் இறங்கி கஷ்டப்பட்டு நம்ம பஸ் ஏற வேண்டியதில்லை. நீங்க பதினஞ்சு ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுங்கிற அந்த நம்பர்ல நீங்க பஸ் அந்த நம்பர் பஸ்ல ஏறினீங்கன்னா சாப்பாடுலாம் பஸ்லயே கொடுத்துருவாங்க. ஹரியானா குட்டி நீங்க நான் சாப்பிட்டுக்கலாம். இல்ல புளியோதரை கட்டி கொண்டு வரணுமான்னு கேக்குறாங்க சிஸ்டர். இல்லை புளியோதரை கட்டி கொண்டு வரணுமான்னு கேக்குறாங்க.
சரண் ஹாய் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஹாய், மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? Bakkiyam creation சேனல் லைவுக்கு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலுக்கு லை நம்ம சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், விவசாயத்தை பற்றி பேசியிருக்கோம். நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஹாய் பேரக்குட்டி வாங்க. பீஸ் நம்ம சுதா சிஸ்டர் சொல்கிறாங்க, நம்ம ஹரியானா குட்டிக்கு சொல்கிறாங்க. பீஸா பர்கர் தருவாங்க தருவாங்கப்பா அப்படிங்கிறாங்க. பஸ்ஸில் போகும்போது பீஸா பர்கர் இதெல்லாம் தருவாங்க, நீங்கள் சாப்பிட்லாம். புளியோதரை எல்லாம் கட்டி கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. நெட்டு முடிஞ்சு போச்சு போகுது. ம். சாப்பாடு தந்தா சரி, கும்பகோணம் வழியா பஸ் போனா இந்த பாட்டி.